கிராமத்தில் கறி குழம்பு கறியும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். கிராமத்தில் அப்படி தான் வைப்பாங்க. ஒரு அஞ்சு அஞ்சாறு வெங்காயம், சாம்பார் வெங்காயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், பத்து பல் பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி இதில் ஊற்றி மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மசால் போட்டு நான் காமிக்கிறேன். இந்த வெங்காயம் சீரகம் பூண்டோட ஒரு துண்டு இஞ்சி போட்டு சேர்த்து அரைச்சிக்கிறணும். போடட்ட இருக்கும்ல. இப்போ தண்ணி ஊற்றி குக்கரில் வேக போடணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்புக்கு போட்டுக்கலாம். அரை கிலோ கறிக்கு அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, இதை பேஸ்ட்டை அரைச்சிக்கிறணும். அரை கிலோ மட்டனை வந்து குக்கரில் இப்போ போட்டிருக்கோம். அது வந்து நாலஞ்சு விசில் விடணும். மட்டன் நல்லா வெந்த விட்டி எடுத்து குழம்பு கலக்கணும். இப்போ கறி வெந்துருச்சு. ஒன்றரை ஸ்பூனு மல்லி மிளகாத்தூள், மூணு ஸ்பூனு மல்லித்தூள். உடனே கத்திரிக்காயை போட்டுறணும். கத்திரிக்காய் வெந்த விட்டி தேங்காய் சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி தேங்காய் பேஸ்ட் போட்டு தாளிக்கணும். உப்பு ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கு, இப்போ கொஞ்சமாக போட்டுக்கிறோம். முத கொஞ்சம் போட்டிருக்கு உப்பு, இப்போ கொஞ்சம் போட்டு வெந்த உடனே தேங்காய் ஊற்றி தாளிக்கணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு தாளிக்கணும். கத்திரிக்காய் வேகணும். கறி வெந்துருச்சு, கத்திரிக்காய் மட்டும் வேகணும். புளியை மட்டும் ஊற்றி காமிக்கவா? கொஞ்சோண்டு ஒரு பாக்களவு புளி ஊற்றணும். கத்திரிக்காய் போடுறதுனால கொஞ்சோண்டு புளி ஊற்றணும் கறி குழம்பு. எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
எத்தனை ஸ்பூன்மா?
நாலு ஸ்பூன் ஊற்றணும். வெங்காயம் தக்காளி வதங்கணும், அதனால் நாலு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றணும். அடுத்து பட்டை கிராம்பு ஒன்று, ஏலக்காய் ஒன்று, மல்லி பத்திரி நாற்று ஒன்று, அனாசி பூ ஒன்று, கல்பாசி ஒன்று. கல்பாசி போடுங்க, அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும்.
காமிங்கம்மா.
இந்தா போட்டு வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம், கருவேப்பிலை, பொன்னிறமாக வதங்கிடுச்சு. தக்காளியை போடு. இது ஏன் சொல்கிறேன்னா, வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே தக்காளி போட்டால் வெங்காயம் வதங்காது. ஐயோ, முழுசாவே கத்திரிக்காய் வெந்துருச்சு. தேங்காய் ஊற்றி புளி ஊற்றியாச்சு, தேங்காய் ஊற்றியாச்சு. இந்த வதக்குனதை ஊற்றி நாலு கொதி வந்த உடனே இறக்க வேணும். வதங்கி வதங்கிடுச்சு. நான் குழம்புல போடலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தக்காளியெல்லாம் வெந்து நல்லா கொஞ்சம் நாலு கொதி வந்த உடனே எடுத்துடணும். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கத்திரிக்காய் மட்டன் குழம்பு ரெடி. இந்த காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் இதை பார்த்து சா போட்டு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.